சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி SBI வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக முக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல விரிவாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். SBI வங்கியில கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே, அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 3 லட்சம் கொடுக்க போறதா ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்றை SBI வங்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. SBI வங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இந்தியால இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கியில ஒரு முக்கியமான வங்கி அப்படின்னே சொல்லலாம். இதற்கு வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறதுமே ரொம்பவே அதிகமா இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ தமிழகத்துல நிறைய விதமான மோசடிகள் அப்படிங்கிறது SBI bank குறி வைத்து நடந்துட்டு இருக்கு. வாடிக்கையாளர்களை வைத்து, அதாவது மோசடியாளர்கள் ஸ்கேம் பண்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டு நமக்கு நம்ம பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாத மாதிரி மாத்திட்டு அவங்க நம்ம அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணம் அனைத்துமே எடுத்துக்கிறாங்க. இந்த ஸ்கேம் நடந்துட்டு இருக்கிறதுனால அப்பப்போ அப்டேட் அப்படிங்கிறதையும் SBI வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ ஒரு புதிய ஜாக்பாட் அறிவிப்பு அப்படிங்கிறது இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு SBI வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு சிறப்பு சலுகை மாதிரி ரூபாய் 3 லட்சம் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அதாவது SBI வங்கி அக்கௌண்டோட ஆதார் எண்ணை வந்து லிங்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. யாரெல்லாம் வந்து லிங்க் பண்ணி இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து குலுக்கல் முறையில ரூபாய் 3 லட்சம் அப்படிங்கிறது நேரடியாகவே வெற்றியாளர்கள் வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி eKYC complete பண்ணல அப்படின்னா உடனே நீங்க ஆதார் எண்ணை வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதற்கு மேலதான் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்க பேங்க் பிரான்ச்சை விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா SBI YONO app மூலமாகவே நீங்க வந்து ஆதார் எண்ணை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டுமே தான் சரியான ஆப்ஷன்ஸ் நீங்க ஆதார் அப்டேட் பண்றதுக்கு.
நீங்க ஆதார் லிங்க் பண்றதுக்கு. வேற எந்த ஒரு வெப்சைட்லயும் போயிட்டு அப்டேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால உங்களுக்கு கண்டிப்பா குலுக்கல் முறை மூலமா தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடி ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம நீங்க ஆதார் எண்ணை இணைக்கிறது மூலமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து நடக்காம இருக்கும். இந்த ஸ்கேம்ஸ்ல இருந்து, மோசடியில இருந்து நீங்க வந்து தப்பிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் அடையாள சரிபார்ப்புமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ரெஜிஸ்டர் பண்றது மூலமா நம்ம வாடிக்கையாளர்களான நமக்கு நம்ம வங்கி கணக்குக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதனால சில ஃபேக்கான அக்கௌண்ட்ஸையும் அவங்கனால ரிமூவ் பண்ண முடியும். தனது வாடிக்கையாளர்களை ஊக்குவிக்கும் விதம் தான் SBI வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு 3 லட்சம் கிடைக்குது நீங்க ஆதார் அட்டை அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தியும் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மத்திய அரசு தீபாவளிக்கு முன்பாகவே PM Kisan திட்டத்தில் உள்ள விவசாயிகளின் வங்கி கணக்கில் 2000 ரூபாயை செலுத்த போறதா ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. அது மட்டுமல்லாமல் மாநில அரசும் விவசாயிகளுக்கு 14,000 ரூபாயை விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியா செலுத்த போறதா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. PM Kisan திட்டத்தில் விவசாயிகள் தங்களது பெயர் பயனாளிகளின் பட்டியலில் இருக்கிறதா அப்படிங்கறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்த மாநில அரசு விவசாயிகளுக்கு 14,000 ரூபாயை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற முழு தகவலையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. விவசாயம்தான் நமது நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிறது. எனவே விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நம்மை போன்ற மக்கள் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும். எனவே விவசாயிகளுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்திட்டு வராங்க. அதிலும் விவசாயிகளுக்காகவே பல்வேறு மானிய திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள் எல்லாமே நடைமுறையில் செயல்படுத்திட்டும் வராங்க. அந்த வகையில மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஆதரவளிக்க தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் PM Kisan Yojana. இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 6,000 ரூபாய் 3 தவணைகளாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இந்த திட்டம் பிப்ரவரி 24, 2019 ஆண்டு பிரதமர் மோடியால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு ஆண்டுதோறும் 75,000 கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. PM Kisan Yojana திட்டத்தின் கீழ் 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. கடைசியா இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தவணை வெளியிடப்பட்டது. 4 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் 2000 ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும். ஆனால் இந்த முறை தீபாவளிக்கு முன்பாகவே 2000 செலுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
தீபாவளிக்கு விவசாயிகளின் வங்கி கணக்கில் மத்திய அரசு 2000 செலுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த PM Kisan Yojana மூலமா விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 கிடைக்கிறது. ஆந்திர அரசு அன்னதாதா சுகிபாவா திட்டத்தின் கீழ் 14,000 ரூபாயும் வழங்குகிறது. அதாவது மத்திய அரசு மாநில அரசுகள் இரண்டும் சேர்ந்து ஆண்டுக்கு 20,000 ரூபாயை விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்துகிறது. இதே போல தமிழக அரசும் விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இந்த PM Kisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய 2000 ரூபாய் தவணை தொகை வேண்டும் அப்படின்னா உங்களுடைய வங்கி கணக்கு ஆதார் எண், மொபைல் எண் மற்றும் நிலம் சார்ந்த விவரங்களை எல்லாம் அப்டேட் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் செய்தவர்களுடைய பேர் பட்டியலை பாத்தீங்க அப்படின்னா PM கிசானின் அதிகாரப்பூர்வ வலைத்தள பக்கத்தில் தற்பொழுது வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பேரும் அந்த பேர் பட்டியலில் இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க PM கிசானோட ஒபிஷியல் வெப்சைட்டான அதிகாரப்பூர்வ இணையதளமான pmkisan.gov.in அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ இணையதளம் சென்று பயனாளிகள் பட்டியலில் உங்களது பெயர் உள்ளதா என்பதை முன்கூட்டியே சரிபார்ப்பது நல்லது. முகப்பு பக்கத்தில் பயனாளி பட்டியல் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். அதில் உங்களுடைய மாநிலம், மாவட்டம், கிராமம் போன்ற விவரங்களை எல்லாம் நீங்க கொடுக்கணும். அதுக்கு பிறகு வரும் அறிக்கையை கிளிக் செய்தால் உங்கள் கிராமத்தில் பயனாளியின் பட்டியல் தோன்றும். அந்த பட்டியலில் உங்களது பெயரும் இருக்கிறதா அப்படின்னு நீங்க சரிபார்க்கணும். இதன் மூலமா தீபாவளிக்கு முன்னதாக 2000 உங்களுடைய வங்கி கணக்குக்கு வருமா வராதா அப்படிங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை உங்களுடைய பெயர்கள் அதுல இல்ல அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய இ-சேவை மையத்திற்கு சென்று உங்கள் நிலம் சார்ந்த விவரங்கள், Aadhaar card, PAN card, mobile எண் போன்ற KYC ஆவணங்களை எல்லாம் உடனடியா அப்டேட் செய்யணும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மேலும் PM கிசானோட இந்த தவணை தொகை குறித்து வேற ஏதாச்சும் புது தகவல் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற அரசு அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.